வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
வவுனியாவில் ஜேசுபுரம் பகுதியில் செயற்பட்டு வரும் கற்குவாரிகளால் தாம் பாரிய அசௌகரியங்களை எதிர்கொண்டு வருவதாகவும் இதற்கான தீர்வு வேண்டும் எனவும் பாதிக்கப்பட்ட அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி வல்வெட்டித்துறையில் பிரச்சார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இலங்கையில் தற்போது எய்ட்ஸ் நோயாளர்களின் பாதிப்பு 300 வீதத்தால் அதிகரித்துள்ளதாக மருத்துவ மற்றும் சிவில் உரிமைக்கான மருத்துவர் சங்க கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பு வாகரை பிரதான வீதியிலுள்ள பனிச்சங்கேணி பாலத்தில் வீதியினை கடந்த சிறுவன் மீது வேன் மோதியதில் சிறுவன் பரிதாபமாக உயிரிழந்துள்ளான். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க உள்ளதாக பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் கருணா கொடித்துவக்கு தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக உள்ள ரணில் விக்ரமசிங்கவுக்கு சிலிண்டர் சின்னம் வழங்கப்பட்டமை தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு முறைப்பாடு கிடைக்கப்பெற்றுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரை 519 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் தற்காலிக உதவி செயலாளர் ஜெனிஃபர் ஆன் லிட்டின் ஜோன் இலங்கைக்கு முக்கிய விஜயம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளார். தெற்கு லெபனானின் நெஃபாண்டி பகுதியில் இஸ்ரேல் வான்படையினர் நடத்திய திடீர் தாக்குதலில் 10 பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உக்ரைன் படையினர் ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதியில் ஊடுருவியுள்ள நிலையில் சீம் ஆற்றின் மீதுள்ள முக்கியத்துவம் வாய்ந்த பாலத்தை தகர்த்துள்ளனர்.
தொடர்வன விரிவான செய்திகள். வவுனியா ஆசிக்குளம் கிராம சேவையாளர் பிரிவுக்குட்பட்ட ஜேசுபுரம் பகுதியில் செயற்பட்டு வரும் கற்குவாரிகளால் தாம் பாரிய அசௌகரியங்களை எதிர்கொண்டு வருவதாகவும் இதற்கான தீர்வு வேண்டும் எனவும் பாதிக்கப்பட்ட அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர்.
வவுனியா ஆசிக்குளம் கிராம சேவையாளர் பிரிவுக்குட்பட்ட இயேசுபுரம் பகுதியில் செயற்பட்டு வரும் கல் குவாரிகளால் அப்பகுதி மக்கள் தமது சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுவதுடன் தாம் பாரிய அசௌகரியங்களை எதிர்கொள்வதாக தெரிவித்துள்ளனர். குறித்த பகுதியில் 4 கற்குவாரிகள் செயற்பட்டு வருவதாகவும் குறித்த கற்குவாரிகளில் மருந்து வெடிவைத்து கல் உடைக்கப்படுவதால் உடைக்கப்படும் கற்கள் சிதறி வீடுகள் மீது வீழ்ந்து வீட்டு கூரைகள் சேதமடையும் நிலை தொடர்வதாகவும் பாதிக்கப்பட்ட மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். குறித்த கற்குவாரிகள் மக்கள் குடியிருப்பிற்கு 100 மீட்டர் பகுதிக்குள் உள்ளதுடன் சக்தி வாய்ந்த வெடிபொருட்களை பயன்படுத்தி கல் உடைக்கப்படுவதால் பாரிய சத்தம் ஏற்படுவதுடன் மருந்து மணத்தால் சுவாசிப்பதற்கும் சிரமப்படுவதாக தெரிவித்துள்ளனர். அத்துடன் கிணற்று நீரும் மாசுபடுவதால் தாம் பாரிய பிரச்சினைக்கு முகம் கொடுப்பதாக தெரிவித்துள்ளனர். அதே நேரம் பாடசாலை மாணவர்கள் பயணிக்கும் வேளைகளிலும் கல் உடைக்கப்படுவதாகவும் இதற்கு தமக்கு தீர்வு வேண்டும் எனவும் பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவிக்கின்றனர்.
அதேவேளை இது விடயம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட மக்களால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வவுனியா மாவட்ட அமைப்பாளர் எஸ். தவபாலனிடம் முறையிட்ட நிலையில் அவர் குறித்த பகுதிக்கு சென்று மக்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
ஸ்டார்ட்ல வந்து கிரவல் அள்ளினாங்க. கிரவல் அள்ளுற சந்தர்ப்பத்துல கருங்கல் இருக்கிற பாறையில கண்டுபிடித்து தொடர்ச்சியா கருங்கல் உடைக்கிற வேலையில ஈடுபடுறாங்க.
எங்களோட வீட்டு பக்கத்து வீட்டுல வந்து 24ஆம் தேதி கல் விழுந்தது. சும்மா அந்த படத்துகள்ல வரும் அந்த கருப்பு புகை மாதிரி வந்து செதறி வந்து விழுந்தது. 3 கல்லு விழுந்து கிடக்கு. எங்களுக்கு சரியான பயம். நீங்க வேணுமெண்டா எங்கட வீடெல்லாம் வந்து பாருங்க, அவ்வளவு வெடிச்சு கிடக்குது. இவங்க வந்து இப்படி கல்லை உடைச்சு முதல் சுவாசிக்க இயலாது, நடக்க இயலாது, மூச்சு வாங்குது. அந்த புகை நாத்தம் எங்களுக்கு.
இந்த இடத்துல தான் வந்து அந்த கல்லு உடைக்கிற செயற்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, நீங்க பார்க்கலாம். உண்மையிலே இந்த பொதுமக்களுடைய வீடுகள்ல வந்து நாளும் பொழுதும் இந்த கல்லுகள் விழுவதாக சொல்லப்படுகின்றது. இங்க வச்சுதான் வந்து வெடி வைக்கின்றார்கள். இதுல இருந்து 200 மீட்டருக்குள்ளதான் வந்து வீடுகள் இருக்கிறது. வீடுகள் இந்த வேலிகளுக்குள்ள கூட பரவலாக வந்து கல்லுகளை நாங்கள் அவதானிச்சு வருகின்ற போது பார்த்தோம். வீடுகளுக்குள்ள விழுந்திருக்குது, ஓட்டுல விழுந்திருக்குது, வீட்டு பக்கத்துல விழுந்திருக்கு. பெரிய பெரிய கல்லுகள் மிகப்பெரிய அளவில் ஆழமாக வந்து இந்த கல்லுகளை உடைக்கிற பணி செயல்படுகிறது. இதை மாதிரி 4 குவாரி இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இதை விட ஆழமாகவும் அங்கால இன்னும் போனால் அங்கால குவாரி இருப்பதாக சொல்லப்படுகின்றது. தற்போது வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கதான் வச்சு மிக சக்தி வாய்ந்த மருந்துகளை வச்சுதான் வெடி வைக்கின்றார்கள். மருந்து போக கூட மக்களுடைய சுவாசம் சார்ந்த விடயங்களையும் வந்து தாக்கம் செலுத்துது. சுவாசிக்க முடியாம இருக்கு. நீரெல்லாம் அசுத்தமாகி கொண்டு வருகிறது. முற்று முழுதாக தண்ணியை பாவிக்க முடியாத சூழல் நிலவுவதாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றார்கள். நாளும் பொழுதும் உயிரை கையில பிடிச்சு கொண்டுதான் எந்த வீட்டுல கல்லு விழும் எப்ப உடைப்பார்கள் என்ற பய பீதியுடன் இந்த மக்கள் வாழ்ந்து வருகின்றோம். இந்த பிரதான வீதியில பயணம் செய்கின்ற பள்ளிக்கூட பிள்ளைகள் கூட அந்த பயணிக்கிற நேரத்தில் தான் வந்து இந்த வெடியும் வைக்கப்படுகின்றது. சக்தி வாய்ந்த மருந்துகளை பயன்படுத்தி தான் இந்த வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே உடனடியாகவே இந்த செயற்பாடுகள் நிறுத்தப்பட்டு மக்களுடைய பாதுகாப்பற்ற நிலைமை சுமூகமாக்கப்பட வேண்டும். உயிர் ஆபத்து நிலவக்கூடிய அச்சத்தோடையே மக்கள் இங்கே வாழ்ந்து வருகின்றோம். இந்த இடங்களை நீங்கள் பார்க்கலாம். இயேசுபுரத்தில் நடந்து வருகின்ற இரண்டாவது கல் உடைக்கிற தான் இங்க மிக ஆழமாக மிக பயங்கரமான ஒரு வேலை தான் இங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதெல்லாம் வருகின்ற போதே இங்க மணக்குது, மருந்து மனம் தான் முற்று முழுதாக அடிக்குது. இது தகர்த்து தான் இந்த கல்லுகள் உடைக்கப்படுகிறது. வந்து இந்த கல்லுகள் தான் வந்து வீடுகளுக்கு பாறைகளாக போய் வீடுகளை விழுகிறதாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றார்கள். மிக ஆழமான பகுதியில் தான் இந்த வேலை நடந்து வருது. இது இரண்டாவது குவாரியாக மக்கள் சொல்லுகின்றார்கள்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி வல்வெட்டி துறையில் பிரச்சார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் இன்று யாழ்ப்பாணம் வடமராட்சி வல்வெட்டித்துறை பகுதியில் பிரசார பணியும் துண்டு பிரசுரம் வழங்கும் நிகழ்வும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வாடியடி மற்றும் மக்கள் குடியிருப்பு பகுதிகளில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் பொன் மாஸ்டர், மகளிர் அணி செயற்பாட்டாளர் கிருபா கிரிதரன் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயற்பாட்டாளர்களால் இப்பிரசார பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன.
இலங்கையில் தற்போது எய்ட்ஸ் நோயாளர்களின் பாதிப்பு 300 வீதத்தால் அதிகரித்துள்ளதாக மருத்துவ மற்றும் சிவில் உரிமைக்கான மருத்துவ சங்க கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது.
இலங்கையில் தற்போது எய்ட்ஸ் நோயாளர்களின் பாதிப்பு 300 வீதத்தால் அதிகரித்துள்ளதாக மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகளுக்கான மருத்துவர் சங்க கூட்டமைப்பின் தலைவர் மருத்துவர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். 2018ஆம் ஆண்டில் 1 மில்லியன் மக்கள் தொகையில் 0.03 எய்ட்ஸ் நோயாளிகள் கண்டறியப்பட்டாலும் தற்போது அந்த எண்ணிக்கை 10இல் ஒரு பங்காக, அதாவது 300% அதிகரித்துள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தற்போது நாடு முழுவதும் சுமார் 3500 எய்ட்ஸ் நோயாளிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அது மட்டுமன்றி கிட்டத்தட்ட 50 குழந்தைகள் எய்ட்ஸ் நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று சுகாதார அமைச்சின் STD மற்றும் எய்ட்ஸ் தடுப்பு பிரசாரத்தின் சமீபத்திய தரவுகளை மேற்கோள் காட்டி குறித்த விடயத்தை மருத்துவர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். கண்டறியப்பட்ட நோயாளர்களின் சதவீதத்தின்படி இலங்கையில் குறைந்தது 5000 நோயாளர்கள் இருக்க வேண்டும். இதனால் மருத்துவ நிலையங்களுக்கு வராத நோயாளிகள் நாடளாவிய ரீதியில் கணிசமான எண்ணிக்கையில் உள்ளனர். தற்போது கண்டறியப்பட்ட நோயாளிகளில் ஏறக்குறைய 81% பேர் மருத்துவ சிகிச்சை பெறுகிறார்கள் என்றும் எதிர்காலத்தில் இந்த நோயின் பரவல் அதிகரிக்கலாம் என்றும், எனவே இது குறித்து மக்கள் விழிப்புடன் இருப்பது மிகவும் அவசியம் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு வாகரை பிரதான வீதியில் உள்ள பனிச்சங்கேணி பாலத்தில் வீதியினை கடந்த சிறுவன் மீது வேன் மோதியதில் சிறுவன் பரிதாபமாக உயிரிழந்துள்ளான்.
மட்டக்களப்பு வாகரை பிரதான வீதியிலுள்ள பனிச்சங்கேணி பாலத்தில் வீதியினை கடக்க முயற்சித்த சிறுவன் மீது வேன் மோதியதில் குறித்த சிறுவன் உயிரிழந்துள்ளான். இந்த சம்பவம் நேற்று இரவு 7 மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக வாகரை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வாழைச்சேனை மீராவோடையைச் சேர்ந்த 8 அகவையுடைய சப்ரா மஜீத் என்ற சிறுவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளான். குறித்த சிறுவன் தனது தாய் தந்தையுடன் முச்சக்கர வண்டியில் பயணித்துக் கொண்டிருந்த போது பனிச்சங்கேணி பாலத்தில் முச்சக்கர வண்டியில் முன் விளக்கு எரியாது பழுதடைந்துள்ளது. இதனையடுத்து வாகனத்தை பாலத்தில் நிறுத்திவிட்டு அவரது தந்தையார் சரி செய்து கொண்டிருந்த நிலையில் தாய் முச்சக்கர வண்டியில் இருந்து இறங்கி பாலத்தின் எதிர்ப்பக்கமாக சென்று கையடக்க தொலைபேசியில் உரையாடி கொண்டிருந்துள்ளார். இதன்போது தாயிடம் செல்வதற்காக சிறுவன் வீதியை குறுக்கே கடக்க முற்பட்ட போது வாகரையை நோக்கி பயணித்த டொல்பின் ரக ஹயஸ் வாகனம் சிறுவன் மீது மோதியதை அடுத்து படுகாயமடைந்த சிறுவனை வாழைச்சேனை ஆதார மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். விபத்து குறித்த விசாரணைகளை வாகரை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க உள்ளதாக பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் கருணா கொடித்துவக்கு தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவளிக்க உள்ளதாக பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் கருணா கொடித்துவக்கு தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுனவின் மாத்தறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரான கருணா கொடித்துவக்கு குறித்த விடயத்தை நேற்றைய நாள் தெரிவித்துள்ளார். இவர் மறைந்த முன்னாள் அமைச்சர் மங்கள சமரவீரவின் உறவினர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக களமிறங்க உள்ள ரணில் விக்ரமசிங்கவுக்கு சில்லர் சின்னம் வழங்கப்பட்டமை தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு முறைப்பாடு கிடைக்கப்பெற்றுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக களமிறங்கவுள்ள ரணில் விக்ரமசிங்கவுக்கு சிலிண்டர் சின்னம் வழங்கப்பட்டமை தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு முறைப்பாடொன்று கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த முறைப்பாடானது ஜன அரகலையே புரவெசியோ என்ற அமைப்பின் பொதுச் செயலாளர் சானக பண்டார என்பவரினால் வழங்கப்பட்டுள்ளது. குறித்த சின்னம் தங்களது கட்சிக்கு சட்ட ரீதியாக வழங்கப்பட்டுள்ளதாகவும் அது தங்களது ஜன அரகலைய புரவசியோ கட்சிக்கு உரியது எனவும் அந்த அமைப்பின் பொதுச் செயலாளர் குற்றம் சுமத்தியுள்ளார். 2023ஆம் ஆண்டில் உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடுவதற்கு தமது அமைப்புக்கு அந்த சின்னம் வழங்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். எனவே சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கியுள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கிய சிலிண்டர் சின்னத்தை மீளப் பெறுமாறு அந்த அமைப்பு கோரியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரை 519 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரை 519 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதாவது ஜூலை 31ஆம் நாள் முதல் ஆகஸ்ட் 16ஆம் நாள் வரையிலான காலப்பகுதியில் இந்த முறைப்பாடு கிடைக்கப்பெற்றுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதற்கமைய நேற்றைய நாள் 62 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ள நிலையில் அவை அனைத்தும் தேர்தல் சட்டமீறல்கள் தொடர்பானவை என தெரிவித்துள்ளது. 519 முறைப்பாடுகளில் தேசிய தேர்தல் முறைப்பாட்டு மேலாண்மை மையம் 306 முறைப்பாடுகளையும் தேர்தல் முறைப்பாட்டு மேலாண்மைக்கான மாவட்ட மையங்கள் 213 முறைப்பாடுகளையும் பெற்றுள்ளன. அனைத்து முறைப்பாடுகளும் சட்டமீறல்களாக வகைப்படுத்தப்பட்டுள்ளதுடன் ஒரு வன்முறை சம்பவமும் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவின் தற்காலிக உதவி செயலாளர் ஜெனிஃபர் ஆர் லிட்டில் ஜோன் இலங்கைக்கு முக்கிய விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார்.
அமெரிக்காவின் தற்காலிக உதவி செயலாளர் ஜெனிஃபர் ஆர் லிட்டின் ஜோன் இலங்கைக்கு முக்கிய விஜயம் மேற்கொள்ளவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் ஆகஸ்ட் 17ஆம் நாள் முதல் 31ஆம் நாள் வரை இலங்கை, இந்தியா மற்றும் மாலைதீவு ஆகிய நாடுகளுக்கு முக்கிய சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ளவுள்ளார். இதன் அடிப்படையில் ஆகஸ்ட் மாதம் 19ஆம் நாள் முதல் 21ஆம் நாள் வரை கொழும்பிற்கு விஜயம் செய்யும் இவர் அரசாங்க மற்றும் முக்கியஸ்தர்களை சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அத்தோடு அமெரிக்க ஆதரவு வனவிலங்கு பாதுகாப்பு திட்டங்களை பார்வையிடுவது, ஹைட்ரோகிராஃபி மற்றும் காலநிலை மாற்றம் போன்ற முன்னுரிமை பகுதிகளில் அமெரிக்க நிபுணர்களுடன் இலங்கையர்களை இணைப்பதற்கான வாய்ப்புகளை ஆராய்வது போன்றன இவரது நிகழ்ச்சி நிரலில் அடங்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். தெற்கு லெபனானின் நபாண்டி பகுதியில் இஸ்ரேல் வான்படையினர் நடத்திய திடீர் தாக்குதலில் 10 பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
தெற்கு லெபனானின் நபாண்டி பகுதியில் இஸ்ரேல் வான்படையினர் நடாத்திய திடீர் தாக்குதலில் 10 பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஹமாஸ் படையினர் கடந்த அக்டோபர் மாதமளவில் இஸ்ரேலுக்குள் புகுந்து தாக்குதல் நடாத்தியதை தொடர்ந்து காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடாத்தி வருகிறது. இதற்கிடையே ஹமாஸ் அமைப்பிற்கு ஏமனில் செயற்பட்டு வரும் ஹவுதி கிளர்ச்சியாளர்களும் லெபனானில் செயற்பட்டு வரும் ஹிஸ்புல்லா அமைப்பினரும் ஆதரவளித்து வருகின்றனர்.
இந்நிலையில் தெற்கு லெபனானின் நபாட்டி பகுதியில் இஸ்ரேல் வான்படை நடத்திய திடீர் தாக்குதலில் ஒரு பெண், 2 குழந்தைகள் உட்பட 10 பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். மேலும் 5 பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் அவர்களில் இருவரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உக்ரைன் படையினர் ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதியில் ஊடுருவியுள்ள நிலையில் சீம் ஆற்றின் மீது உள்ள முக்கியத்துவம் வாய்ந்த பாலத்தை தகர்த்துள்ளனர்.
உக்ரைன் படையினர் ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதியில் ஊடுருவியுள்ள நிலையில் சீம் ஆற்றின் மீதுள்ள முக்கியத்துவம் வாய்ந்த பாலத்தை தகர்த்துள்ளனர். ரஷ்யா தனது துருப்புக்களுக்கு விநியோகத்தை மேற்கொள்ள இந்த பாலம் பயன்படுத்தப்பட்டிருந்த நிலையில் அந்த பாலம் தகர்க்கப்பட்டமை விநியோக முயற்சிகளுக்கு இடையூறை ஏற்படுத்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பாலத்தின் மீது முன்னர் முன்னெடுக்கப்பட்ட தாக்குதல் தோல்வியில் முடிந்த நிலையில் தற்போது அமெரிக்கா அளித்த ஏவுகணையை பயன்படுத்தி உக்ரைன் தரப்பு ரஷ்யாவுக்கு நெருக்கடி அளித்துள்ளது. உக்ரைன் எல்லையின் வடக்கே 6.8 மைல்கள் தொலைவில் இந்த பாலம் அமைந்துள்ளது. தற்போது குறித்த பகுதியில் இருந்து மக்களை வெளியேற்றும் நடவடிக்கையை ரஷ்யா துரிதப்படுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் வெளியாகியுள்ள தகவல்களின் அடிப்படையில் சுற்று வட்டாரத்தில் அமைந்துள்ள வேறு சில பாலங்களும் உக்ரைன் படைகளால் சேதப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் குர்ஸ்க் பிராந்திய ஆளுநர் உக்ரைன் படைகளின் முன்னேற்றத்தை ஒப்புக்கொண்டதுடன் இது ரஷ்யாவுக்கு பின்னடைவு என்பதையும் பதிவு செய்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.